வேலை வேலை வேலை.
ஏய், இங்க வா. வேலை என்ன வியாபாரம் பண்ற? இங்க வா. ஊருக்கு புதுசா?
ஆமாங்க,
எதுக்காக வந்த?
வேலை வேலை.
இது என்ன ஈயம் பூசுறான்? இங்க வா. நான் தான் இந்த ஊர் பண்ணையார் மகன்.
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வேலை.
உனக்கு ஒரு பிரமாதமான வேலை வாங்கி தரேன். ஆனா அதுக்கு நீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்கணுமே.
நீச்சல் தெரியாதுன்னு சொன்ன வேலை இல்லைன்னு சொல்லிடுவானோ? நீச்சல் தெரியும்.
பைய வையி, தரையில படுத்து நீச்சல் அடி. தரையில படுத்து நீச்சல் அடி.
என்னங்க, தண்ணியில தானுங்க நீச்சல் அடிக்க முடியும், இங்க எப்படிங்க?
உனக்கு வேலை வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெயமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெயமே ஆடிடுதே விளையாடிடுதே. ஏய், தலை குனிஞ்சு என்ன பண்ற?
நான் உள் நீச்சல் அடிக்கிறேன், அது உங்களுக்கு தெரியாது.
நீங்களா?
எந்திரா. ஏன்டா தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிற?
பண்ணையார் மகன் தான் தரையில நீச்சல் அடி வேலை வாங்கி தரேன்னு சொன்னார்.
பண்ணையார் மகனா? யாரு?
அதான் அவர்தான்.
யார் இந்த முள்ளம்பண்ணி தலைனா? இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன். இவன் சொன்னான்னு தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிறியே, உனக்கு வேலை கிடைச்சிருமா? தண்ணியில நீச்சல் அடிக்கிறவனுக்கே இந்த ஊர்ல வேலை இல்ல. இங்க பார், இந்த ஊர்ல வேலையெல்லாம் கிடைக்காது, பேசாம ஊருக்கே ஓடி போயிரு. வந்துட்டானுங்க. ஏய் வாங்க, உன்னை பார்த்தா ஒரு மார்க்கமா தெரியற. என்ன படிச்சிருக்க?
10வது.
10வதா? படுத்துட்டு பெறலும் போதே நினைச்சேன், வேலை வேணும்னா பண்ணையார் வேணும். ஆனா பண்ணையாரு ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காரு. நாளைக்கு தான் வருவாரு. சரி, என் பின்னால வா. வந்து 2 சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டு, அப்பதான் உங்களுக்கு எல்லாம்.
ஆஞ்சநேயா, யாருக்கும் பிரைஸ் விடப்படாது.
எந்த பக்கம் வந்தா?
இந்த பக்கம் தான் வந்தேன்.
இந்த பக்கம் தானா? செட்டியார, இந்த கோமடி தலை இந்த பக்கம் வந்தானா ஐயா?
வள்ளியே
ஏன் வரல? அந்த கொள்ளையில ஓடவனே.
என்னம்மா சொன்ன?
நீ கோச்சுக்காத செட்டியார, ஒன்ன சொல்ல. அந்த கோமடி தலைய நான் சொன்னதா சொல்லி என் பொண்டாட்டி கிட்ட 5 ரூபாய் வாங்கிட்டு வந்துட்டான் திருட்டு ராஸ்கல். அந்த நாயை ஊருக்குள்ள வைக்காதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், கேட்டீங்களா ஐயா?
அதுக்கு நான் என்னப்பா பண்றது?
இந்த மாதிரி திருட்டு காசெல்லாம் நீ தானே வாங்கி வைப்ப. உங்ககிட்ட ஒரு 5 ரூபாய் இருக்குமா?
இருக்குது.
குடு.
இதான 5 ரூபாய்.
ஆமா, இது நம்ம நோட்டான்னு பாரு.
கொண்டாங்க இப்படி.
அப்புறம் அவன் நீ இதை அவன்கிட்ட வாங்கிக்க.
ஓடில
அழகுராஜா.
ஓ நிலவோடு வான்முகில் விளையாடுதே, இந்த பணம் கண்டு என் மனம் தடுமாறுதே. ஓய்
கோடாலி தலையா, 5 ரூபாய அழகுராஜ முண்டாட்டிட்ட ஏமாத்தி வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்ததாக அவன் வந்து என்கிட்ட இருந்து புடிங்கிட்டு போறான்.
இத உங்கள்கிட்ட வந்து சொன்னானா?
அப்படியா?
இத புடி, இத நீ அவன்கிட்ட போய் சொல்லு.
ஏய் கோடாலி, ஏய் கோடாலி,
போரடி மச்சமுள்ள ஆளுடி, ஆளு கொஞ்சம் நீளண்டி.
அண்ணே,
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெட்டர் மேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது. 10 ரூபாய் கிடைக்கும். அதான் நான் தொடச்சிட்டு இருக்கேன்.
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
என்னடா
இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது. அடே கோவிட்டு தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ஏங்க, இங்க ஆளினால் அழகுராஜா கடை எதுங்க?
இதுதான்.
ஏய் நீ இருடி, அது நான் தாங்க.
சாயந்தரம் என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு பெட்டர் பாக்ஸ் லைட் வேணும்.
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
வந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
அப்ப பெட்ரோமேக்ஸ் லைட் குடுக்கறது இல்ல, கூட வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் லைட் குடுக்கறது இல்ல. அட போமா.
ஏய் ஓடாத ஓடாத, எங்க போனாலும் விட மாட்டேன், விடவே மாட்டேன். இரு. ஏய் விட மாட்டேன், நில்லு. எங்க ஓடுற? ஏய்
இருடா. ஏண்டா நாய் அடிக்கிற நாய?
பின்ன என்ன, கல்ல கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்ல காணோம், ரெண்டும் சேர்ந்தாப்புல அடிச்சது அடிச்சுட்டேன்.
உன்னையே நான் அடிக்கிறவங்க ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கிறேன், நீ நாய் அடிக்கிறியாண்டா பிசாசு தலையா? கல்லு இருக்கடா, இருடா. ஐயோ, ஒரு வீடு கட்டுற அளவு கல்ல மடியில கட்டி வச்சிருக்கானே. திரும்புடா.
ஏன்
நில்லு நில்லு நில்லு, நாய அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். டேய் கருப்பு நாய, நில்லுடா நில்லுடா. டேய் இருங்க இருங்க, சார்,
இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க இருங்க. என்ன
பின்ன என்ன, கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம், ரெண்டுமே என்ன கிடைச்சிருக்கு. இவனை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன்.
ஐயோ, அப்படி கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. அந்த கல்லை எப்படி கொடுங்க.
நீங்க அடிக்க போறீங்களா?
ஆமாங்க, இத கொஞ்சம் பிடிக்கிறீங்களா?
அடிக்க என்ன? என்ன இது நம்ம கடை லைட் மாதிரி இருக்கு.
உங்களுக்கு தான்டா. ஏண்டா
என்ன
நேத்து 15 ரூபாய் என்கிட்ட வாங்கும்போது என்ன சொன்ன?
பத்துலன்னு சொன்ன?
எப்போ இதைத்தானடா சொல்லுவீங்க. பளிச்சுன்னு எரியும் சொன்னல, எரியலையாவா?
எரியலீங்களா?
ராத்திரி பூரா இருட்டுல உட்கார்ந்தது எனக்கு தான்டா தெரியும்.
உண்மையிலே எரியலீங்களா?
இப்ப நான் தான்டா உன்னை எரிய போறேன்.
அண்ணா அண்ணா, அம்மா, அக்கா, பாட்டி பத்து
அண்ணவா போடாதடா.
லைன்ல அடிக்காதீங்க. என்ன என்ன
பாருங்க, ஏன்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாடிய மூஞ்சில அப்புறம் மாதிரியே தெரியுற?
போங்கண்ணே, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைண்ணே.
உனக்கும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா? அப்படி நடு தண்ணியில போய் நில்லு, நிம்மதியான இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன்.
விளையாடுறீங்களா?
உங்ககிட்ட என்ன விளையாட்டு வேண்டியிருக்கு?
உங்களுக்கு என்னண்ணே, எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கீங்க, அது எப்படி முடியுது?
அந்த விஷயத்தை கேக்குறியா? வா சொல்றேன். உட்கார்ற. நல்லா உட்கார்ற. அடே, எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா? நேரா கடைக்கு போவேன், 2 மூலம் மல்லிகைப்பூ வாங்குவேன், காலே 1/4 கிலோ அல்வா வாங்குவேன். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன். அவ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான். அப்புறம் அவ மடியில நான் படுக்க, என் மடியில அவ படுக்க, அவ பாட, அப்புறம் நான் பாட, இப்படியே பொழுது போற வரைக்கும் ஒரே கிளிகிழுப்பா இருப்போம். வேண்டாம், நீ செஞ்சு பாரு.
செஞ்சிடறேன்.
டேய், அந்த பக்கம் போனா சந்தோஷம் வராது, சாவுதான் வரும். இப்படி போடா.
எவ்வளவு தகுதி இருந்தா ஊடே கேப்பியாடா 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 பூவாலோ கேப்பியாடா கட்டி கேள ஆயிரம் கேள்வி கேக்குறீ.
ஏன் அடிக்கிறீங்க? கையடிங்க,
கேப்பியாடா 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 கேப்பாரி கேப்பியாடா கேப்பியாடா கேப் மாதிரி.
யோ, நிறுத்துறியா? சொன்னா நிறுத்துறியா? அடியே, ஏண்டி இந்த கருமனை இந்த அடி அடிக்கிற?
இவனோட சாவகாசம் வச்சிருக்கு உங்களுக்கு முதல் நாள் சாச்சா தோணாமா.
யாரு? நான் இவன் கூட சவகாசம் வச்சிட்டு இருந்தனா அப்படின்னு இந்த நாய் சொல்லுச்சா? ஏண்டா எந்த மேல ஏண்டா கருவா, என்ன நடந்தது?
எந்திரிக்கிறேன். நீங்களே சொல்லுங்க.
எதுக்குடா கட்டிச்சினிய?
இப்படித்தானே உங்க சம்சாரம் உங்க அளவுக்கு இல்ல.
கம்நாட்டி. ஆமா, உயரம் கொஞ்சம் கம்மி. இப்ப அதுக்கு என்ன?
நீங்க எவ்வளவு நல்லவரு.
சோ மேல
நீங்க என்ன சொன்னீங்க? என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்களே ஒரு பைசல் பண்ணுங்க. இதுக்கு எவ்வளவு ரூபா செலவழிஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஏற சைக்கிள்
அண்ணே, இவங்க வரல.
என்ன மாட்டி விடுவே பாக்குறேன்.
சந்தியில வாங்கின சாமான எல்லாம் சரியா எடுத்துக்கிட்டு வந்தியா இல்ல அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியா?
தொலை தொலை கதை கிழவி, பேசாம வா.
நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே வரேன், நீ பாட்டுக்கு பேசாம போறியே, என்ன அர்த்தம்?
பேசாம வான்னு சொல்றேன்ல.
ஆமா, ரேஷன் கார்டை கடையிலேயே வச்சுட்டு வந்துட்டியே, அதை போய் எடுத்தாரது இல்ல?
புஷ்பா,
ஆமா, வேணும் தான் வச்சுட்டு வந்தேன். அதுக்கு இப்ப என்ன?
புஷ்பா, புஷ்பா.
ஏன்பா என் பேரு உனக்கு எப்படிப்பா தெரியும்?
புஷ்பா, நான் உங்களை இல்ல, நான்
ஐயோ அம்மா,
நான் உங்களை.
என்னங்க எதுக்கு நீங்க? ஐயோ அழாத பாட்டி, வாய் திறந்து கத்துனீங்க பாரு. ஐயோ பாத்தாட்டு குடுக்காதீங்க.
ஏய் கிழவி, ஏன் அழற? விட்டுட்டு போன கிழவி அப்படியே போயிட்டானா?
என்ன ஆயிடுச்சு உனக்கு?
ஏன் கிழவி அழற?
என்னன்னு கேளுங்க. இந்த தம்பி என்ன புஷ்பா புஷ்பான்னு கூப்பிட்ட உடனே ஓடி போன என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சியா. அவர் அப்படித்தான் என்ன பிரியுமா, புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா,
நிறுத்து. உன் புருஷன் எப்படி கூப்பிடுவாரு?
புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா.
புஷ் புஷ்ஷுன்னு கூப்பிடுவாரா? அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு. என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
பாட்டி போலாம்.
யாரா ஓரம் கட்டுறவன்?
நான் தாங்க.
ஆட நீயா? பையில பாத்தியா? ஊருக்குள்ள வரும்போது வேட்டி சட்டை இல்லாம வந்தான், இப்ப பேண்ட் சட்டை போட்டிருக்கான். போற போக்க பார்த்தா இன் பண்ணிருவான் போட்டிருக்கு. சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா.
அவராவது புல் பேண்ட் ஓட்டிருக்கிறாரு, நீங்க ஆப்டோசர் தானே ஓட்டிருக்கிறீங்க.
நானாவது ஆஃப் ட்ரௌசர் போட்டிருக்கேன். ஊருக்குள்ள ரொம்ப பையன் குவார்டர் ட்ரௌசர் தாண்டி போட்டிருக்கான். ஏறுடி. சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன?
சரஞ்சரமாப்பா இதா சுத்த வேகரம் கட்ட மனுஷனா இருக்கிற பொம்பளை குடிக்கிறாங்களோ, இந்த பக்கம் நீ வரலாமா?
யாரு இந்த ஸ்வரூப் ராணிங்க? இவளுக்கெல்லாம் ஒரு பொம்பளைங்க. இவளுங்க குளிக்கிறத பாக்குறதுக்கு நாங்க சைக்கிள் எடுத்து அமுக்கிட்டு வர்றோமாக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ நான் குளிக்கலையே வந்து பாக்குற ஆளாச்சு. எங்க இந்த பக்கம் வந்து வேகரம் சொல்லுவாங்களா?
ஏன் காரணம் சொல்ல முடியாதாக்கு? எனக்கு ரொம்ப நாளா தண்ணியில சைக்கிள் விட்டு பார்க்கணும்னு ஆசை, அதான் விட்டேன். ஏ உங்ககிட்ட என்னங்கடி பேச்சு வேண்டி இருக்கு? வந்தமா பானை கழுவணுமா தண்ணி தூக்கணுமான்னு போனாங்கடி.
ஏமாறாட்டா? ஏனக்கா இந்த தண்ணி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? ஆருக்கு தெரியும், விவரம் சொல்லி தெரிஞ்சுக்கிற. எங்க ஊரு ஆளுந்தர மேல வரதுனாலதான் இவ்வளவு ருசியா இருக்கு. ஏன் சொல்ல மாட்டே? நீதான் பூலமேட்டுக்காரனை கல்யாணம் பண்ணவளாச்சு சொல்லாமையா இருப்ப. இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க. இந்த தண்ணி எங்க ஊர் மாதம்பட்டி மேல வர்றதுனால தான் இவ்வளவு ருசியா இருக்கு. வேணா என் ரூட்கார கேட்டு பாரு. ஏனுங்க அங்க என்ன நாட்டா?
ஆமாண்டி, நீ பிறந்தது ஒரு ஊரு, அதுக்கு ஒரு பேரு, அது மேல வருதா இந்த ஆறு, அதனால இந்த தண்ணி ருசியா இருக்குதா? அடியே, நீ சொல்றதெல்லாம் காரணம் இல்ல. இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அங்க பாரு, 5 பவர் மோட்டர் திறந்து விட்ட மாதிரி சல்லுன்னு விடுறானுங்க.
ஆப்பம் சுடுது, தாத்தா ஏப்பம் விடுது. காதலிக்க வாங்க ஏங்காதீங்க நீங்க என்ற படம் கடைசி படமாக 101வது காட்சியாக வெற்றி நடைபெறுகிறது.
வெள்ளச்சாமி இங்க வா, சீக்கிரம் வாடா.
கோவிந்தா
வண்டியில வெங்காயம் மட்டும் இருக்குதே, போய் எடுத்துட்டு வா போ.
என்னடா எல்லாம் ரெடியா இருக்கு, இன்னும் தலைவரை காணாம.
வணக்கம் தலைவரே.
கண்ணாடி என்ன விலை?
1.5 ரூபாமா.
நேரமா கேட்டுட்டு நிக்கிறேன்.
கரெக்டா தான் விலை சொல்றேன்.
மூஞ்சி நல்லா தெரியல.
இருக்கிற மூஞ்சி தானமா இருக்கும். வேணா வாங்க இல்ல போ.
எடுமா காசை.
என் காசு போட்டுப்பா.
அப்பா அங்க பாருங்க.
அந்த கண்ணாடி எடுமா.
கடையை பாத்துக்குமா.
என் பணத்தை நான் போட்டேங்க.
என் பணத்தை போடுறேன், பாத்துக்கங்க.
ஐயோ பாவிங்க வரானுங்க வசூல் பண்றது.
அந்த உண்டியில எடு. இன்னைக்கு வசூல் எப்படிடா?
தலைவரே, எல்லா கடையிலும் நல்ல வசூலாச்சு.
என்னடா இப்பெல்லாம் வெள்ளையாவே கவர்மெண்ட்ல நோட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? எடுடா, இப்படி கொடு. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இந்த கடுதாசியை எழுதி உண்டியல்ல போட்டது யாருடா? உனக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கு நீங்க எனக்கு தேவையில்லடா. இத நீயாடா எழுதுன?
நான் இல்லைங்க, நான் இல்லைங்க, நான் இல்லைங்க.
இத நீ எழுதுனியா?
இல்லப்பா,
வாங்க.
இல்லப்பா, இல்லப்பா, இல்ல இல்ல இல்லப்பா.
நீ எழுதுனியா? இத நீ எழுதியிருக்க முடியாது.